ஒரு காட்டில் சோனா குருவி தன்னோட பையன் டீனுவோட வாழ்ந்து வந்துச்சு. டீனு அம்மா வயசானதுனால அம்மா கிட்ட இப்படி சொல்லுச்சு, அம்மா அம்மா, இனிமே நீ இற தேடி போய் வெளியே கஷ்டப்பட வேண்டாம், நான் போய் உனக்கு எனக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட சோனு குருவிக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி தான் எங்கள் அம்மா அப்பாட்ட சொன்னேன், அதே மாதிரி நீயும் சொல்கிற, ரொம்ப சந்தோஷம், போய் இற தேடிட்டு வா அப்படின்னு சொல்லுச்சு. சோனுக்குருவி பக்கத்து வீட்லேயே கோரிக்காகவும் காளிக்காகவும் தன்னோட மகன் சீனுவோடு வாழ்ந்து வந்துச்சுங்க. அதுகளுக்கு வயசானதுனால மகன் தான் சாப்பாடு கொண்டுக்கிட்டு வந்தான். கோரிக்காகம் சீனுக்கிட்ட, நீ தானியமாக கொண்டு வர, கொஞ்சம் பழங்கள் கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லுச்சு. நான் கிடைக்கிறத தானே கொண்டு வருவேன், நான் போய் பறந்து பார்த்தா தான் தெரியும், வீட்டில் உட்காந்துக்கிட்டு பேசுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வெளியே போயிடுச்சு. இதை பார்த்து கோரி காக்காவும் காளி காக்காவும் ரொம்ப வருத்தமாச்சு. அதே காட்டில் வயசான புறா ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அது ஆப்பிள் தோட்டங்களை நிறையா வச்சிருந்துச்சு. அதுக்கு மரத்தை வந்து வெட்ட முடியலை, மரத்தில் வந்து கிளைகளாக இருக்கிறனால அதால் வெட்ட முடியல குனிஞ்சு. அதனால் யாராவது கிடைப்பாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சீனு அந்த சைடு வந்துச்சு. அப்போது என்ன புறா அங்கிள், வயசான காலத்தில் கோடாரி வச்சுக்கிட்டு ஏன் இப்படி நிற்கிறீங்க வெயிலில் அப்படின்னு கேட்டுச்சு. உடனே புறா, சீனு இந்த மரக்கிளையை எனக்கு கொஞ்சம் வெட்டி தரியா, அதுக்கு பதிலாக நான் உனக்கு ஆப்பிள் பழங்களை தாரேன் அப்படின்னு சொல்லுச்சு. என்னது, நான் இந்த இதை வெட்டணுமா? என்னால் இதை பிடிச்செல்லாம் வெட்டிலாம் வேலையெல்லாம் பார்க்க முடியாது. இன்னும் கொஞ்சம் தூரம் பறந்து போனேன்னா தானிய வயல் இருக்கும், அங்கே போய் நான் தானியத்தை எடுத்துக்கிறேன், நீங்களே உட்காந்து வெட்டுங்க அப்படின்ட்டு சீனு பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த வழியாக வந்த டீனுவை புறா இதே மாதிரி கேட்டுச்சு. அப்போ டீனு யோசிச்சு, நம்ம இந்த வெட்டினோம்னா இந்த பழங்களை வாங்கிட்டு போய் நம்ம அம்மாவுக்கும் நம்மளும் சாப்பிடலாம் அப்படின்னு டீனு நினச்சிட்டு அந்த கோடாரியை கையில் வாங்கிக்கிடுச்சு. சரி அங்கிள், நான் வெட்டி தரேன் உங்களுக்கு அப்படின்னு புறா கிட்ட சொல்லிட்டு வேக வேகமாக வெட்ட ஆரம்பிச்சிச்சு. மரங்களை எல்லாத்தையும் வெட்டிட்டு புறா கொடுத்த ஆப்பிள் பழங்களை கொண்டு வந்து டீனும் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பழங்களை நல்லா பசியார சாப்பிட்டாங்க. மிச்சமான பழங்களை எடுத்து அடுத்த நாளுக்கு வச்சுக்கிட்டாங்க. இப்படி டீனும் அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருந்துச்சு. இற தேட போன சீனுவும் தன்னோட வீட்டுக்கு வந்துச்சு. அப்பா சீனுவோட அப்பா, என்ன சீனு, அப்பாவுக்கு பழங்கள் எதுவுமே கொண்டு வரலையா அப்படின்னு கேட்டுச்சு. என்ன பழங்களா, நான் என்ன பழத்தோட்டமாக வச்சுருக்கேன், இந்தாங்க தானியம், இதைத்தான் கொண்டு வந்தேன். உடனே கோரி காக்கா, என்னடா தானியம் கொண்டு வந்திருக்கேன், இது அப்பாவுக்கு பல்லு படிக்க கஷ்டமா அப்படின்னா ஊற வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு.
சீனுவும் டீனுவும் இரை தேட போகிறப்ப ரெண்டும் மீட் பண்ணிக்கிச்சுங்க. அப்போ சீனு டீனுக்கிட்ட, ஏ டீனு எப்படி இருக்க, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, இரை தேட வந்தியா அப்படின்னு கேட்டுச்சு. ஆமா சீனு, இரை தேட தான் வந்தேன், ஆனால் ஒரு இரையுமே கிடைக்கல, எங்கள் அம்மா பாவம் அங்கே பசியில் இருக்காங்க, அதான் என்ன பண்ணனே தெரியலை அப்படின்னு சொல்லுச்சு. சீனுவா அங்கே அந்த சைடு வேணா போய் பார்ப்போமே அப்படின்னு கேட்டுச்சு. அதெல்லாம் போயிட்டு வந்துட்டேன் சீனு, எங்கேயுமே இரையே கிடைக்கல, நான் பேசாமல் வீட்டுக்கு போகலான் இருக்கேன். இப்படி ரெண்டும் பேசிக்கிருந்துச்சுங்க. அப்போ கண்மணி குருவியும் மின்மினி காகமும் அங்கே வந்து, நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிச்சுங்க. நீங்கள் யார், நீங்கள் பேச ஏன் கேட்கணும், நீங்கள் என் கூட வாங்க, நாங்கள் உங்களுக்கு இறைய தரோம் அப்படின்னு சொல்லி ரெண்டையும் கூட்டிக்கிட்டு போச்சுங்க. இப்படி சீனுவையும் டீனுவையும் கூட்டிக்கிட்டு போன கண்மணியும் மின்மணியும், இங்கே பாருங்க, இந்த சுற்றி இருக்க வயல் பூரா எங்களை தான், உங்களுக்கு தேவையான தானியங்களை எடுத்துக்கோங்க, ஆனால் ஒரே ஒரு இது, எங்கள் ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த வயல் பூரா உங்களுக்கு தான் சொந்தமாயிரும், உங்களுக்கு முடிவு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே டீனு அதெல்லாம் முடியாது, நான் எங்கள் அம்மாட்ட போகணும் அப்படின்னுச்சு. ஆனால் சீனு நான் யோசிச்சு நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. மின்மினி வயல்லேருந்து கண்மணி வயல்லேருந்து வந்ததுக்கப்புறம் சீனுவும் டீனுவும் மீட் பண்ணுச்சுங்க. அப்போது சீனு, வா நம்ம அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வயலை நம்ம சொந்தமாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே டீனு, அதெல்லாம் முடியாது, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியலை, அவங்கள போய் நம்ம எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது, காசுக்காக நம்ம அவங்கள இது பண்ணக்கூடாது, நம்ம அம்மா அப்பாவையும் நம்ம பார்த்துக்கணும், அங்கே போயிட்டா நம்மளால் இங்கே வர முடியாது, நம்ம அம்மா அப்பாவை யார் பார்த்துக்குவா, அவங்களுக்கு வயசாயிடுச்சு, இரை தேடி கொடுக்கணும், நம்ம இரை தேடி கொடுத்தா தானே அவங்க சாப்பிட்டு உயிர் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் சீனு, அங்கே போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம வசதியாக வாழலாம், இரை தேடவே தேவையில்லை அப்படின்னு சொல்லுச்சு. நீ அங்கிட்டு போகாத சீனு அப்படின்னு டீனு எவ்வளவோ சொல்லுச்சு. ஆனால் சீனு அதை கேட்க மனசு இல்லாமல் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. சீனு 2 நாள் வீட்டுக்கு வராதனால காலு காக்காவும் கோரி காக்காவும் டீனு வீட்டுக்கு போச்சுங்க. அங்கே போய் எங்கப்பா சீனுவே காணோம் அப்படின்னு கேட்டதுக்கு, இன்னும் 2 நாள் வரலையா, அப்போ ஒருவேளை அவன் அங்கே தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி நடந்தது எல்லாத்தையும் சொல்லுச்சுங்க. உடனே கோரி காக்கா, ஐயோ என் பிள்ளை இப்படி போயிட்டானே, எங்களை தனியாக தவிக்க விட்டுட்டானே அப்படின்னு சொல்லுச்சு. உடனே டீனு, கவலைப்படாதீங்க, எங்கள் அம்மா பார்த்துக்கிற மாதிரி உங்கள் 2 பேர்த்தையும் நானே பார்த்துக்கிறேன், உங்களுக்கும் நானே இரை தேடி கொண்டு வரேன், நீங்கள் என் வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்லுச்சு. சோனா குருவி பையனோட இறக்க குணத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு.